Hello friends, welcome to Penmani. உடல் ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த கீரைகளுள் மணத்தக்காளியும் ஒன்று. குளிர்ச்சியான தன்மை கொண்ட manathakkali keerai வறண்ட பகுதிகளில் அதிகம் விளையக்கூடியது. வீட்டிலும் விளைவிக்கலாம். எல்லா காலங்களிலும் ஓரளவு கிடைக்கக்கூடியது. manathakkali கீரையின் காய் பச்சை மணியைப் போல இருப்பதால் மணித்தக்காளி என்றும் அழைப்பார்கள். இதன் பழம் மிளகு போல உள்ளதால் மிளகு தக்காளி என்றும் சொல்வார்கள். வெள்ளை நிறத்தில் பூக்கள் பூக்கும். manathakkali கீரையின் ஒவ்வொரு பாகமும் மருத்துவ பயன் கொண்டது. இலை, தண்டு, காய், கனி, வேர் அனைத்துமே உபயோகப்படும். கொஞ்சம் கசப்புத்தன்மை கொண்டதாகும். manathakkali கீரையின் அனைத்து பகுதிகளும் உண்பதற்கு ஏற்றவைதான். இதில் அதிக அளவு புரதம், மாவுச்சத்து, தாது உப்புகள் நிறைந்துள்ளன. இந்த கீரையுடன் பருப்பு சேர்த்து கூட்டு, பொரியல், குழம்பு வைக்கலாம். manathakkali கீரையை சாறு எடுத்து வாயிலிட்டு சிறிது நேரம் தொண்டையில் வைத்து கொப்பளித்து வந்தால் வாய்ப்புண் ஆறும். கூடவே வாய் துர்நாற்றமும் நீங்கும். தீராத வயிற்றுப்புண்ணை manathakkali ஆற்றும். manathakkali கீரையின் சாறை எடுத்து அதிகாலையில் வெறும் வயிற்றில் ஒரு அவுன்ஸ் அளவுக்கு பருகி வந்தால் வயிற்றுப்புண் சீக்கிரம் மாறிவிடும். குறைந்தது பத்து நாட்களாவது இவ்வாறு பருக வேண்டும். இதய பலவீனம் உடையவர்கள் வாரம் மூன்று முறை manathakkali கீரையுடன் இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு கலந்து சமையல் செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதயம் பலமாகும். பொதுவாக manathakkali கீரையை அவ்வப்போது சாப்பிட்டு வந்தால் உடல் நலம் பெறும். இரத்தம் சுத்தமாகி முகம் வசீகரமாகும். சிறந்த மருத்துவ உணவாக பயன்படும் manathakkali கீரையை அடிக்கடி நமது உணவில் சேர்த்து கொள்வது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.